நங்கென்ற சத்தத்துடன் முதலில் ஒரு பித்தளை குடம் வைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பல வண்ண பிளாஸ்டிக் குடங்கள் வரிசையாக வைக்கப்பட தேசிய நெடுஞ்சாலையின் அந்த பகுதியே பல வண்ண குடங்களில் போடப்பட்டது போல தோற்றமளித்தது. வானம் பார்த்த பூமியான கருத்தம்பட்டி கிராமம் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து உள்ளே 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மழை இல்லாமல் கிணறுகள் வறண்டு போக குடிநீருக்காக ஜனங்கள் 2 கிலோமீட்டர் தொலைவு நடந்து சென்று ஊருக்கு வெளியே இருக்கும் ஒரு கிணற்றிலிருந்து நீர் கொண்டு வர வேண்டியிருக்கிறது. அரசாங்கத்திடம் எத்தனையோ முறையிட்டும் பிரயோஜனமில்லை. தான் தேர்ந்தெடுக்கப்பட்டால் அந்த கிராமத்திற்கென்று மேல்நிலை குடிநீர் தொட்டி அமைக்க உடனடியாக ஏற்பாடு செய்வேன் என சூளுரைத்து வெற்றி பெற்ற அந்த தொகுதி ஆளும் கட்சி எம்எல்ஏ தமிழ்ச்செல்வனை தேர்தலுக்கு பிறகு ஜனங்கள் இன்னும் பார்க்கவில்லை. இதோ அடுத்த தேர்தல் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலைமையில்தான் தமிழ்ச்செல்வன் அவருடைய கொழுந்தியாள் திருமணத்திற்காக அந்த வழியாக அன்று காலை செல்லப்போவதாக கேள்விப்பட்ட கருத்தம்பட்டி ஜனங்கள் தண்ணீர் குடங்களிலேயே அவரை வழிமறித்து நியாயம் கேட்க திட்டமிட்டார்கள். பொழுது விடிந்ததுமே சாலையில் அவ்வாறே கூடியும் விட்டார்கள். மணி 8 ஆயிற்று, 9 ஆயிற்று. கதிரவனின் வெப்ப கதிர்கள் சுளீரென்று முகத்தில் அறைய தொடங்க சிணுங்கும் கைப்பிள்ளைகளுடன் சாலையில் உட்கார்ந்திருந்த பெண்கள் நிழலை தேடி சாலை ஓரமாக மரத்தடியில் போய் உட்கார்ந்தார்கள். அந்த ஊரிலேயே மோட்டார் சைக்கிள் வைத்திருக்கும் ஒரே ஆளான மாடசாமிதான் அவர்களுக்கு செய்தி கொண்டு வந்தான். கருத்தம்பட்டி கிராம மக்கள் சாலை மறியல் செய்வதை கேள்விப்பட்டு தமிழ்ச்செல்வன் இந்த பக்கம் வருவதை தவிர்த்து இருப்பது 20 கிலோமீட்டர் சுற்றி கொண்டு மாற்று வழியில் சென்று கொண்டிருக்கிறாராம். கோபத்தோடு வயதான பெண்கள் மண்ணை இறைத்து சாபம் கொடுக்க மற்றவர்கள் முணுமுணுப்போடு குடங்களை எடுக்க எத்தனிக்கையில் திடீரென்று எதிர்பக்கம் சர் சர் என்று வரிசையாக வந்த கார்கள் சாலையை மறித்த குடங்களையும் ஜனங்களையும் கண்டு சட்டென்று பிரேக் போட்டு நின்றன. வரிசையாக நின்ற கார்களிலிருந்து ஒருவர் மட்டும் கீழே இறங்கி வந்து என்ன விஷயம் என்று விசாரித்து விவரங்களை சேகரித்து கொண்டு நடுவில் இருந்த காரில் அமர்ந்தவரிடம் போய் பணிவாக பேசினார். பிறகு திரும்பி வந்தவர், எதிர்க்கட்சி தலைவர் சேலத்திலிருந்து சென்னை திரும்பி கொண்டிருக்கிறாரு, உங்க ஊர் பெரியவங்க 4 பேரை கூப்பிடுறாரு, வாங்க வந்து பேசுங்க என்று அழைத்து கொண்டு போனார். போகிற போக்கில் மறக்காம அடுத்த தேர்தலில் எங்க கட்சி வேட்பாளருக்கே வாக்களியுங்க, அப்புறம் ஏன் இந்த மாதிரி அவல நிலை உங்களுக்கு வரப்போகுது என்று பொதுவாக எல்லோரையும் பார்த்து சொல்லிக் கொண்டே போனார். இதற்குள் எதிர்க்கட்சி தலைவரை ஒரு பேட்டி எடுப்பதற்காக அவருடனேயே பயணித்துக் கொண்டிருந்த ஆங்கில தொலைக்காட்சி சேனலின் இளவயது நிருபர் பரபரப்பாக கீழே இறங்கி ஜனங்களிடம் மைக்கை கொடுத்து கேள்வி கேட்க ஆரம்பிக்க அவருடன் வந்த கேமராமேன் சாலை மறியல் காட்சியை பதிவு செய்ய ஆரம்பித்தார். இதை பார்த்த எதிர்க்கட்சி தலைவரின் செயலாளர் தலைவரின் காதில் ரகசியமாக ஏதோ சொல்ல தலைவர் நிருபரை கூப்பிட்டு அனுப்பினார்.
பாத்தீங்க இல்ல, ஜனங்களை எதிர்கொள்ள முடியாம எப்படி ஆளுங்கட்சி எம்எல்ஏ ஓடி ஒளிஞ்சி மாற்று பாதையில் கல்யாணத்துக்கு போறார்னு. இதோ இந்த சாலையோட போனா வெறும் 4 கிலோமீட்டர் தொலைவுதான் அவர் போக வேண்டிய நத்தம்பட்டி கிராமம். என்ன, அவரை நம்ம சும்மா விடலாமா? திருமண மண்டபத்துக்கே போய் அவரை ஒரு பேட்டி எடுத்து டிவியில போட வேண்டாமா? விஷம சிரிப்புடன் தலைவர் நிரூபரை நாசுக்காக உசுப்பிவிட, சுவாரஸ்யமான நாட்டு நடப்புகளை உடனுக்குடன் ஜனங்களுக்கு தருவதற்காகவே இயங்கி வரும் தொலைக்காட்சி சேனலுக்கு வெறும் வாயை மெல்பவருக்கு அவில் கிடைத்ததற் போல ஆயிற்று. அவசர அவசரமாக அங்கே பதிவு செய்ய வேண்டிய காட்சிகளை முடித்து கொண்டு தங்கள் வேனில் நத்தம்பட்டிக்கு விரைந்தார்கள். திருமண மண்டபத்தில் மாலை மரியாதையோடு வரவேற்கப்பட்டு தமிழ்ச்செல்வன் குடும்பத்தினர் உள்ளே நுழைந்து சற்று நேரத்திற்குள்ளாகவே அந்த தொலைக்காட்சி சேனலின் நிரூபரும் கேமராமேனும் பரபரப்பாக கீழே இறங்கினார்கள். மண்டபத்தின் நுழைவு வாயிலிருந்து படமெடுக்க ஆரம்பிக்க அவர்களை திருமண கோஷ்டியினர் ஆர்வத்தோடு பார்த்து, ஆளும் கட்சி எம்எல்ஏ தமிழ்ச்செல்வன் கலந்து கொள்ளும் திருமணம் என்பதால் சென்னையிலிருந்து டிவி ஆட்கள் வந்து படம் எடுக்கிறார்கள் என்று தங்களுக்குள் மகிழ்ச்சியோடு பேசிக் கொண்டார்கள். சிலர் அவர்களாகவே ஆவலாக முன்வந்து நிருபரிடம் பேசினார்கள். தங்களுக்காக காத்திருந்த மணமக்களுக்கு தன் கையால் தாலி எடுத்து கொடுத்து திருமணம் நொடியில் முடித்துவிட மண்டபத்தில் ஒரு அறைக்குள் சென்று சற்றே சிரம பரிகாரமாக ஓய்வெடுத்து ஒரு குளிர்பானமும் அருந்திவிட்டு தமிழ்ச்செல்வன் வெளியே வருவதற்குள் தொலைக்காட்சியினர் ஒரு ரவுண்டு எல்லோரையும் படம் எடுத்து பேச்சு கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். டிவி ஆட்களை பார்த்து புருவத்தை உயர்த்திய தமிழ்ச்செல்வன் தன் செயலாளரை சைகை செய்து அருகே அழைத்தார். என்ன இது, இவங்க வரப்போறாங்கன்னு எனக்கு சொல்லவே இல்லையே நீ? பதறிப்போன செயலாளர், உங்க வீட்டு கல்யாணம்னு கவர் பண்ண நீங்க ஏதாச்சும் வர சொல்லியிருப்பீங்களேன்னு நினைச்சேன் தலைவரே. இருங்க, போய் என்ன ஏதுன்னு கேட்கிறேன். செயலாளரை நெடுங்க விடாமல் தமிழ்ச்செல்வனின் மனைவியும் மகளும் மணமக்களோடு நின்று விதவிதமாக போஸ் கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஏ தமிழு, வா, நீயும் வந்து நில்லு என்று மணமகளின் தாய் தமிழ்ச்செல்வனின் அத்தை குரல் கொடுத்தார். தமிழ்ச்செல்வன் தன் சொந்த அத்தை மகளை தான் திருமணம் செய்து கொண்டிருந்தார். இப்போது அவர் மனைவியின் இளைய சகோதரிக்கு கலாவுக்கு தான் திருமணம். மாமியாரிடம் ஒன்றும் சொல்லிக்கொள்ள முடியாமல் அவரும் வந்து நிற்க தொலைக்காட்சியினர் சுறுசுறுப்பாக ஏங்கி படம் எடுத்துக் கொண்டிருந்தார்கள். இப்போது மைக் தமிழ்ச்செல்வனிடம் நீட்டப்பட்டது. தொலைக்காட்சி நிருபர் வெகு நாட்கள் பழகியவர் போல சிரித்த முகத்தோடு தமிழ்ச்செல்வனிடம் கேள்விகள் கேட்க ஆரம்பித்தார். தமிழ்ச்செல்வனின் செயலாளர் பதற்றத்தோடு நிருபரை தடுக்க முயன்றார். உடனே கேமரா அவர் பக்கம் திரும்ப செயலாளர் ஒன்றும் செய்யாமல் தவிப்போடு நிற்க வேண்டியதாக போய்விட்டது. இது உங்கள் மனைவியின் சகோதரியின் திருமணமா? நிருபர் ஆங்கிலத்தில் கேட்டார். தமிழ்ச்செல்வன் ஆம் என்று தலையசைக்க, உங்களால் நேரத்திற்கு வந்து இந்த திருமணத்தில் கலந்து கொள்ள முடிந்ததா என்று நிருபர் வலையை விரிக்க ஆரம்பித்தார். இதென்ன கேள்வி என்பது போல புருவத்தை சுருக்கிய தமிழ்ச்செல்வன் எஸ் என்றார். இல்லை, தாங்கள் கருத்தம்பட்டி கிராம மக்களின் சாலை மறியலை தவிர்க்க விரும்பி சுற்று வழியில் மாற்று பாதையில் வந்திருக்கிறீர்களே, அதனால்தான் நேரமாகிவிட்டதோ என்று கேட்டேன் என்று நிருபர் சிரித்த முகத்தோடு கேட்க அப்போதுதான் தமிழ்ச்செல்வனுக்கு விஷயம் புரிந்தது. எங்கேயோ அத்வானத்தில் இருக்கும் கிராமத்தில் குடிநீருக்காக சாதாரண ஜனங்கள் நடத்தும் சாலை மறியல் யாருக்கு தெரிய போகிறது என்று அலட்சியமாக தான் தூக்கி போட்ட விஷயத்தை அலாக்காக தூக்கி கொண்டு தன் பின்னாலேயே ஒரு தொலைக்காட்சி சேனல், அதுவும் விடாமல் நாள் முழுவதும் ஒரே விஷயத்தையே பல கோணங்களில் மத்திய மாநில அரசு பொறுப்பில் உள்ள பல அதிகாரிகளை சம்பந்தப்பட்ட துறை வல்லுநர்களை அணுகி நுணுகி விவாதிக்கும் சேனல் வந்திருப்பதை அறிந்த தமிழ்ச்செல்வன் ஒரு நிமிடம் வெளவெளத்துதான் போனார். இல்லை என்று அவசரமாக மறுத்த தமிழ்ச்செல்வன், நான் முன்னதாக திட்டமிட்டபடிதான் பயணித்து வந்தேன் என்றார். அதற்கு பதில் சொல்லும் முகமாக தொலைக்காட்சியினர் மண்டபத்தில் எடுத்திருந்த பேட்டியை அங்கே இருந்த தொலைக்காட்சி பெட்டியில் போட்டு காண்பிக்க ஆரம்பித்தார்கள். ஒருவரை பார்த்தாற் போல எல்லோரும் முகூர்த்த நேரம் தவறிவிட போகுதேன்னு நாங்கள் எல்லாம் ரொம்ப பதட்டம் ஆயிட்டேங்க. மெயின் ரோட்ல தான் ஏதோ மறியலாமே, அந்த வழியா வர முடியலாமே, இவங்க ஊரை சுத்திக்கிட்டு இல்லை வந்திருக்காங்க என்று கூறியிருந்தார்கள். இல்லவே இல்லை, இவங்க தப்பா சொல்றாங்க, உங்க பக்கமா பாதை நல்லா இருக்குன்னு தான் அந்த வழியில் வந்தோம் என்று தமிழ்ச்செல்வன் மறுக்க, அப்போ தேசிய நெடுஞ்சாலையை விட கிராமத்துக்குள்ள இருக்கிற சாலைங்க பயணத்துக்கு நல்லா இருக்குன்னு சொல்றீங்களா என்ற நிருபர் விடா கண்டனாக கேட்டபடி கருத்தமட்டி மக்களின் சாலை மறியல் காட்சிகளை காட்ட ஆரம்பித்தார்கள். நூற்று கணக்கில் பல வண்ண குடங்கள் சாலையில் வீற்றிருக்க ஜனங்கள் குடிக்க தண்ணீர் இல்லாத அவல நிலையை வாக்கு கொடுத்தபடி தங்களுக்கு எந்த வசதியும் செய்து தராத, ஜெயித்த பின் தொகுதி பக்கமே வராத தங்கள் தொகுதி எம்எல்ஏ தமிழ்ச்செல்வனை பற்றி முறையிட்டார்கள். மைக்கை பிடித்தபடி எதிர்க்கட்சி தலைவர் வேறு, தங்கள் கட்சி ஆட்சியில் இருந்த போது எத்தனை கிராமங்களில் மேல்நிலை குடிநீர் தொட்டிகள் அமைத்தது, இப்போது இருக்கும் ஆட்சியில் இந்த பிரச்சனையில் மிகுந்த மெத்தனம் காட்டி ஜனங்களின் அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்யாமல் இருக்கிறார்கள் என்று மிகுந்த வருத்தத்தோடு கூறி சாலை மறியலில் ஈடுபட்டிருந்த ஜனங்களை நேரில் பார்த்து என்ன இது என்று கூட கேட்காமல் அவர்களை தவிக்க விட்டுவிட்டு கொழுந்தியாள் திருமணத்திற்காக மாற்று வழியில் தொகுதி எம்எல்ஏ சென்றதையும் கண்டித்து பேசியதை பார்த்து வாயடைத்து போய் நின்றார் தமிழ்ச்செல்வன். அவர் முக மாறுதலை படம் பிடித்தபடியே தாங்கள் மண்டபத்தின் நுழைவு வாயிலிருந்து எடுத்த படங்களை காட்ட ஆரம்பிக்க திருமண கோஷ்டியினர் ஆர்வம் தாங்காமல் முண்டி அடித்து கொண்டு பார்த்தார்கள். இதை எப்போங்க டிவியில காண்பிப்பாங்க என்று பொடிசு நிருபரை வினாவியது. இதோ இப்பவே லைவா ஒளிபரப்பாகிக்கிட்டு தான் இருக்கு என்று நிருபர் தன் கையில் இருந்த லேப்டாப்பில் அந்த சேனலை போட்டு காட்ட அங்கே நடந்து கொண்டிருந்த நிகழ்வுகள் வரிசையாக சேனலில் வந்து கொண்டிருந்தன. கண்கள் அகல அதை பார்த்து கொண்டிருந்தாள் 8வது படிக்கும் தமிழ்ச்செல்வனின் மகள் தாமரை. உடனே செல்போனை தட்டி தன் தோழிகளுக்கு SMS அனுப்ப ஆரம்பித்தாள். சேனலை உடனடியாக பாருங்கள் என்று சித்தி திருமணத்தையும் தங்கள் குடும்பத்தினரையும் பார்க்கலாம். அவள் அம்மா அவசரமாக ஓடி வந்தாள். தாமரை கண்ணு, உங்க அண்ணனுக்கு உடனே SMS அனுப்புமா, பாவம் பரீட்சைக்கு படிக்கணும்னு கல்யாணத்துக்கு தான் வர முடியல, டிவிலையாச்சும் சித்தி கல்யாணம் பாப்பான் இல்லை என்றாள் கரிசனமாக.
எல்லாம் இந்த டிவிக்காரங்க காட்டிக்கிட்ட புண்ணியம்தான் என்று தன் பேச்சு பதிவாகி கொண்டிருக்கிறது என்பதை அறியாமல் அவர்களை சிலாகித்தாள் தமிழ்ச்செல்வனின் மாமியார். இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போதே தமிழ்ச்செல்வனின் செல்போன் அலறியது. என்னையா நடக்குது அங்க? டிவிக்கு போஸ் கொடுத்தது போதுமா போதாதா? கர்ஜித்தார் மந்திரி மலையனூர் மரகத செல்வன். ஐயா, எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க, தமிழ்ச்செல்வன் பதறினார். என்னையா நடிக்கிற? முதல்ல அந்த டிவி விஷயத்தை நிப்பாட்டு, அப்புறமா பேசியா. சட்டென்று செல்போன் மௌனமானது. கருத்தம்பட்டி சாலை மறியல் விஷயம் தனக்கு தெரியவே தெரியாது என்று ஒரே அடியாக சாதித்து இருந்தாலும் அந்த ஊர் குடிநீர் பிரச்சனையை தீர்க்க தான் உடனடியாக நடவடிக்கை எடுப்பேன் என்று கேமரா முன்பு உறுதி கூறி ஒரு வழியாக தொலைக்காட்சியினரை நல்லபடியாக அனுப்பி வைத்தார். எதிர்கட்சியினரின் டிவி சேனலில் அரை மணிக்கு ஒரு முறை அந்த சேனலின் வந்த கருத்தம்பட்டி சாலை மறியலை ஆளும் கட்சி எம்எல்ஏ தமிழ்ச்செல்வன் வீட்டு கல்யாணத்தையும் ஒன்று விடாமல் காட்டியதை கருத்தம்பட்டி ஜனங்கள் பார்த்து வாயை பிளந்தார்கள். இதோ பாரு பெருசு, நீ பேசுறத காட்டுறாங்க. கண்ணாத்தா, எப்பா மைக்கை பிடிச்சுக்குன்னு எப்படி பேசி இருக்கிற? அடியாத்தி, இதோ நான் கூட டிவியில நல்லா வந்திருக்கேனே. வாயெல்லாம் பல்லாக கருத்தம்பட்டி ஜனங்கள் ஒருவருக்கொருவர் பேசி கொண்டார்கள். நம்ம விஷயமெல்லாம் டிவி பெட்டியில வந்துடுச்சு இல்லை, இனிமே நமக்கு விடிவு காலம்தான் என்று சிலாகித்து கொண்டார்கள். குடும்பத்துடன் மறுபடி சுற்றுவழியில் தமிழ்ச்செல்வன் சென்னைக்கு பயணமானார். அவர் கையில் வைத்திருந்த செல்போன் குரல் கொடுத்தது. தமிழ், விஷயம் தெரியுமா? நம்ம மம்பட்டியான் வசமா மாட்டிக்கிட்டாரு. சென்னையிலிருந்து மற்றொரு ஆளும் கட்சி எம்எல்ஏ அழகு பாண்டி கிசுகிசுத்தார். மலையனூர்காரரை அந்த செல்ல பெயரால் தான் அழைப்பார்கள் எம்எல்ஏக்கள். என்ன விஷயம், எப்படி என்றார் தமிழ்ச்செல்வன் ஆவல் தாங்காமல். மெடிக்கல் சீட்டுக்கு பேரம் பேசி அவர் கை நீட்டி பைசா வாங்குறப்போ எவனோ செல்போன் கேமரால போட்டோ பிடிச்சி அதை இங்கிலீஷ் டிவிக்கு எஸ்டிவியில் அதுக்கு அனுப்பிட்டாங்க போல. பிடிச்சி கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க ஐயாவை. அழகு பாண்டி கொக்கரித்தான். அப்பாடா என்று நிம்மதியாயிற்று தமிழ்ச்செல்வனுக்கு. மந்திரியே மாட்டிக்கிட்டதால கொஞ்சம் இப்போதைக்கு நம்ம விஷயத்தை மறப்பாங்க எல்லோரும். ஏக காலத்தில் எம்எல்ஏ அவர் மகள் இவருடைய செல்போன்களுக்கு ஒலிக்க ஆரம்பித்தன. ஏ தாமரை, கல்யாணத்தில் உன் ட்ரெஸ் சூப்பராக இருக்குடி, இதோ டிவியில் பார்த்துக்கிட்டே தான் பேசுகிறேன். தாமரையின் தோழிகள் ஒருவர் மாற்றி ஒருவர் சென்னையிலிருந்து பேசினார்கள். அப்பா, டிவியில் திரும்ப திரும்ப சித்தி கல்யாணத்தையும் உங்களையும் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லையாப்பா? மகன் கவலையோடு வினாவினான். ஒன்றும் இல்லைப்பா. அது சரி, நாங்கள் வீட்டுக்கு வர்றப்ப அதை பார்க்க முடியுமா என்றார் தமிழ்ச்செல்வன் ஆவலோடு. நீங்கள் வேற, இன்னும் ஒரு வாரத்துக்கு அந்த நியூஸ் தான்ப்பா அந்த டிவியில் ஓடும் என்றான். இன்னும் ஒரு வாரத்துக்கு ஓடுமா? வாயை பிளந்தாள் தமிழ்ச்செல்வனின் மனைவி. ஆமா, வீட்டுக்கு போய் சாவகாசமாக பார்க்கலாம் என்றார் தமிழ்ச்செல்வன். அதுக்கு இல்லைங்க, அமெரிக்காவில் இருக்கானே என் தம்பி, அவனுக்கு கூட சொல்லணுங்க என்றாள் மனைவி.
இந்தா ஃபோன் போட்டு தரேன், நீயே பேசு என்றார் தமிழ்ச்செல்வன். அமெரிக்காவில் இருக்கும் தம்பி குடும்பத்தினர் அந்த சேனலை பார்த்தபடியே பேச இங்கிருந்து நேரடி ஒளிபரப்பாக தன் புடவை, மணமகளின் புடவை, நகைகள், கல்யாணத்திற்கு வந்த உறவினர்கள் உள்ளிட்ட விவரங்களை விழாவாரியாக பெருமையோடு சொல்ல ஆரம்பித்தாள் தமிழ்ச்செல்வனின் மனைவி. இடையிடையே, ஏங்க எல்லாம் உங்களால தான், மாமா எம்எல்ஏவா இருக்கிறதுனால தானே எங்களுக்கு இங்கே அமெரிக்காவில் தங்கச்சி கல்யாணத்தை நேரடியாக ஒளிபரப்ப பார்க்க முடிஞ்சதுன்னு தம்பி பெருமையாக சொல்கிறாங்க என்று தன் கணவனை பெருமிதத்தோடு பார்க்க அவர் கம்பீரமாக மீசையை நீவி விட்டபடி ஒரு புன்முறுவல் பூத்தார். கார் சென்னையை நோக்கி சென்று கொண்டிருந்தது. அதில் பயணம் செய்து கொண்டிருந்த யாருக்குமே இந்த கல்யாணம் நேரடியாக ஒளிபரப்பாக காரணமாக இருந்த கருத்தம்பட்டி குடிநீர் பிரச்சனை சுத்தமாக நினைவிலேயே இல்லை.